வணக்கம். நம்ம TIME and WORK பாடத்திலேருந்து TNPSC Group 2, Group 4, TRB மற்றும் TET போன்ற எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி டைப் 1 மாடல்ல ஒரு 5 கொஸ்டின் பார்த்துருந்தோம். இது டைப் 2 மாடல் கொஸ்டின். கொஸ்டின் கவனிங்க. A and B together can complete a work in 15 days. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏயும் பியும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை 15 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க, சரிங்களா? அதே பி மட்டும்னா 45 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அப்புறம் கீழே ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது A is twice as good workman B. அதாவது ஏயும் பியும் என்ன ரேஷியோல ஒரு இருக்குன்னு கேக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ எஃபிஷியன்சி கேக்குறாங்க. ஸோ எஃபிஷியன்சி கண்டுபிடிக்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். இந்த 15க்கும் 45க்கும் எல்சிஎம் எடுக்கணும். ஸோ 15க்கும் 45 எல்சிஎம் எடுத்தீங்கன்னா எல்சிஎம் 45 வரும், ஓகேங்களா? இந்த 45 எல்சியத்தை டோட்டல் ஒர்க்கா வச்சுக்கணும். அதாவது 45 யூனிட் அதாவது 45 பார்ட்ஸ் எப்பனாலும் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ டோட்டல் ஒர்க் ஒரு 45 யூனிட்டும் வச்சுக்கிட்டோம்னா ஏ பிளஸ் பி வந்து 15 டேஸ்ல கம்ப்ளீட் பண்றாங்க, ஓகேங்களா? டேஸ். அதே நேரம் பி மட்டும்தான் 45 டேஸ்ல கம்ப்ளீட் பண்றாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ டோட்டல் ஒர்க் வந்து 45 யூனிட்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 15 டேஸ்ல கம்ப்ளீட் பண்றாங்கன்னா இந்த 15ஆல டிவைட் பண்ணா என்ன வரும்? ஏ பி சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 யூனிட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அதே ஏ மட்டும், சாரி பி மட்டும்னா 45 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ண ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் தான் கம்ப்ளீட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ மட்டும் கண்டுபிடிக்க என்ன பண்ணலாம்? இந்த ஏ பிளஸ் பில இருந்து பி மைனஸ் பண்ணிடலாம். அப்போ 3 - 1 என்ன வரும்? 2 வரும், ஓகேங்களா? அப்போ ஏவோட எஃபிஷியன்சி பியோட எஃபிஷியன்சி 2:1, ஓகேங்களா? எஃபிஷியன்சி. அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷன்ல என்னது? A is twice as good workman as B. B விட டபுளா ஏ வந்து வேலை பார்ப்பாங்க. இதுதான் கொடுத்திருக்க ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டா இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏ என்பவர் பி விட 2 மடங்கு திறமை உடையவர். சாரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல second question. A is twice as good as workman as B. அதேதான், ஏ இருக்கு பி இருக்கு. ஏ வந்து ஒரு பார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா பி வந்து 2 பார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது எஃபிஷியன்சி இதுல கொடுத்துட்டாங்க. Then and together they finish a piece of work in 14 days. ரெண்டு பேரும் சேர்ந்து 14 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? அப்போ இவங்க 2 பார்ட் ஒர்க் பண்றாங்க, இவங்க ஒரு பார்ட் ஒர்க் பண்றாங்க. ஸோ மொத்தத்துல 3 பார்ட்ஸ், டோட்டல் 14 டேஸ். அப்போ டோட்டல் ஒர்க் எவ்வளோன்னு நம்ம பார்க்கணும். Total work is equal to Efficiency into number of days, 3 into 14. So total work எவ்வளவு? 42 unit வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன சொல்றாங்க? The number of days taken A alone can finish. A மட்டும் அந்த வேலையை செய்ய எவ்வளவு நாள் ஆகும் கேட்கறாங்க. ஸோ மொத்தம் 42 யூனிட் WORK இருக்குன்னா ஏ வந்து ஒரு நாளைக்கு 2 யூனிட் WORK பண்றாங்க. ஓகேங்களா? எஃபிஷியன்சி. அப்போ ஏ எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னா 42/2 equal to 21 days ஆகும். ஓகேங்களா? ஸோ 21 நாள்ல ஏ மட்டும் அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A is 30% more efficient than B. How much time will they work together to complete a job in A alone could have in 23 days? என்ன சொல்லியிருக்காங்கன்னா A வந்து B விட 30% அதிகமா வேலை பார்க்கறவங்க. ஓகேங்களா? அப்போ ஏ பி, ஓகேங்களா, எஃபிஷியன்சி கொடுத்துட்டாங்க. எஃபிஷியன்சி என்னது? பி வந்து 100% வச்சுக்கிட்டீங்கன்னா ஏ வந்து 130%. ஏன்னா அதை விட 30% அதிகமா WORK பண்றவங்க. அடுத்து A alone have done in 23 days. A வந்து 23 நாள்ல ஒரு ஒர்க்கை முடிப்பாங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எஃபிஷியன்சி கொடுத்துட்டாங்க 130 into 100. நீங்க ஷார்ட் பண்ணீங்கன்னா என்ன வரும்? 13:10 வரும். ஓகேங்களா? எஃபிஷியன்சி அப்போ கம்ப்ளீட் பண்றது TIME வந்து அப்படியே இன்வெர்ஸ் ஆகும். அதாவது இவங்க வந்து ஏ வந்து 10 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா பி வந்து 13 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? A alone have done in 23 days. A வந்து 23 நாள்ல முடிப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ ஏயும் பியும் சேர்ந்து எவ்வளோன்னு கேட்கறாங்க. ஸோ ஏ வந்து ஏயோட எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா, சரி, ஏயோட efficiency 13, A alone 23 days சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 13 யூனிட் எஃபிஷியன்சி. அப்போ ஏயோட டோட்டல் WORK எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 23 into 13. ஓகேங்களா? 23 டேஸ்ல முடிச்சாங்கன்னா இப்போ பி எவ்வளவு நாள், ஏயும் பி சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ ஏயோட எஃபிஷியன்சி ஒரு 13, பியோட எஃபிஷியன்சி 23. ஸோ இந்த டோட்டல் WORK வந்து 23 into 13. அப்போ ஏயும் பி சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்க? A plus B is equal to 23 into 13 இது total work by 23 efficiency. இதை ரெண்டு கேன்சல் பண்ணிட்டா என்ன வரும்? 13 டேஸ்ல முடிப்பாங்க. ஸோ 13 டேஸ்ல ஏயும் பியும் சேர்ந்து WORK பண்ணா WORK கம்ப்ளீட் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் question பாருங்க. A is thrice as good workman B and therefore is able to job in 60 days less than B. Working together can do it. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ பி இருக்காங்க. ஏ விட பி வந்து 3 மடங்கு நல்ல வேலை பார்க்குறவங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எஃபிஷியன்சி ஏ வந்து ஒரு யூனிட் ஒர்க் பண்ணா பி வந்து 3 யூனிட் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆற்றல் எஃபிஷியன்சி தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, ஏ வந்து 60 டேஸ் முன்னாடியே முடிச்சிருக்காங்க. இப்போ எஃபிஷியன்சி என்ன இருக்கு, 3:1 இருக்கு. அப்போ TIME என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, ஏ வந்து அப்படி இன்வெர்ஸ் ஆகும். TIME வந்து ஏ வந்து ஒரு நாள்ல முடிச்சாங்கன்னா பி வந்து 3 நாள்ல முடிப்பாங்க. அந்த ரேஷியோல இருக்கும். ஓகேங்களா? ஒரு பார்ட் TIME எடுத்துக்கிட்டாங்கன்னா பி வந்து 3 பார்ட் TIME எடுத்திருப்பாங்க. இப்போ பியை விட 60 நாளைக்கு முன்னாடி முடிச்சாங்கன்னு சொல்றாங்க. ஸோ பியை விட இவங்க ரேஷியோல பாத்தீங்கன்னா 2 பார்ட் குறைவா இருக்காங்க. அப்போ அந்த 2 பார்ட்டுக்கு தான் 2 பார்ட் 60 டேஸ்னா பி வந்து 3 பார்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஷார்ட் பண்ணீங்கன்னா என்ன வரும், இது 30 வரும். 3 into 30 90 days. So B A B. ஓகேங்களா? பி வந்து 90 டேஸ்ல முடிப்பாங்க, ஏ வந்து 30 டேஸ்ல முடிப்பாங்க. ஏன்னா ஏ வந்து 1 பார்ட் TIME ஆகும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு A into B by A plus B போடலாம். அப்படில்லாட்டா இந்த ரெண்டுக்கும் இது வந்து TIME, WORK TIME. So இந்த ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும், 90 வரும். ஸோ டோட்டல் ஒர்க் நம்ம 90ன்னு வச்சுக்கிட்டோம்னா ஏ வந்து 30 டேஸ்ல முடிப்பாங்கன்னா இவங்க 3 பார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, இவங்க 90 டேஸ்ல முடிப்பாங்க, 1 பார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ 3 + 1 மொத்தம் 4 part. Total work 90. So 90 by 4. இதை ஷார்ட் பண்ணீங்கன்னா என்ன வரும், 22.5. ஸோ 22.5 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்கும்போது ஃபர்ஸ்ட் டயத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். எஃபிஷியன்சி 3:1 இருந்துச்சுன்னா TIME வந்து 1:3 மாறும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல இருந்து நம்ம எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவோம் கண்டுபிடிச்சோம்னா அதுக்கப்புறம் நம்ம எல்சிஎம் வச்சு டோட்டல் ஒர்க்கு 90 பார்ட், அதுல எஃபிஷியன்சி 4 பார்ட் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஈஸியா முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் question பார்க்கலாம். நெக்ஸ்ட் question பாருங்க. A and B can do a job together in 7 days. ஏயும் பியும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை 7 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது A is 1 3/4 times as efficient as B. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ இருக்காங்க, பி இருக்காங்கன்னா, ஏ வந்து ஒரு யூனிட் WORK பண்ணாங்கன்னா பி வந்து 1.75 யூனிட் WORK பண்ணுவாங்க. ஓகேங்களா? எஃபிஷியன்சி கொடுத்துட்டாங்க. ஸோ இதை ஒரு நாள் 4 3 7/4ன்னு வரும். இது 7/4 WORK பண்ணாங்கன்னா இவங்க 1. ஓகேங்களா? ஸோ இது அப்படியே நாலால மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா ரெண்டு பக்கமும் A1 efficiency வந்து இது கேன்சல் ஆயிரும். ஸோ 7:4ங்கிற ரேஷியோல இருக்கும் எஃபிஷியன்சி ஏக்கும் பிக்கும். இப்போ என்ன சொல்றாங்க, ஏயும் பியும் சேர்ந்து 7 டேஸ்ல முடிச்சாங்கன்னா ஏ மட்டும் எத்தனை டேஸ்ல முடிப்பாங்க கேட்காங்க. ஸோ எஃபிஷியன்சி பாருங்க, ஏயும் பியும், ஏ அண்ட் பி. ஓகேங்களா? ஸோ எஃபிஷியன்சி என்ன, 7 பிளஸ் ஒரு 4 11 பார்ட். அப்போ 11 பார்ட் ஒர்க்கு முடிக்க, 11 பார்ட் எஃபிஷியன்சி இன்று 7 டேஸ்ல ஒரு ஒர்க் முடியுது. இவ்வளவு WORK இருக்கு. இதை ஏ மட்டும் முடிச்சா எத்தனை நாள்ல? ஏ வந்து என்ன எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா 7 எஃபிஷியன்சி. அப்போ 7 கீழே போட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஸோ 11 டேஸ்ல ஏ வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க அதே ஒர்க்கு. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. Thank you.